அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில தொடர் வேதாகமத்துல ரெண்டு நாளாம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது பகுதி. ரெண்டு நாளாம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு, இரண்டாம் குறிப்பேடு இருபத்தி ரெண்டு. யூதாவின் அரசன் அகசியா. எருசலேம் வாழ் மக்கள் யோராமுக்கு பதிலாக அவனுடைய இளையமகன் அகசியாவை அரசனாக்கினார்கள். ஏனெனில் அரேபியரும் அவருடன் பாளையத்திற்குள் நுழைந்த கொள்ளை கூட்டத்தின் மூத்த பிள்ளைகள் அனைவரையும் கொன்றுவிட்டனர். இவ்வாறு யூதாவின் அரசன் யோராமின் மகன் அகசியா ஆட்சியேற்றான். அவன் ஆட்சியேற்ற பொழுது அவனுக்கு வயது நாற்பத்தி ரெண்டு. ஒரே ஆண்டுதான் அவன் எருசலேமில் ஆட்சி செய்தான். ஓம்ரியின் மகளான அதன் அத்தலியா என்பவளே அவன் தாய். அவனும் ஆகாபு வீட்டாரின் வழிமுறைகளை பின்பற்றினான். அவன் தீய வழியில் நடப்பதற்கு அவன் தாயின் கெடுமதியே காரணம். ஆகவே அவன் ஆகாபின் வீட்டாரைப் போல் ஆண்டவரின் பார்வையில் தீயதென செய்தான். ஏனெனில் அவன் தந்தை இறந்த பின் அந்த குடும்பத்தாரே அவனுக்கு ஆலோசகராக இருந்தனர். அகசியா அவர்களுடைய ஆலோசனையின்படி நடந்து ஆகாபின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோராமுடன் சேர்ந்து கொண்டு சிரியா மன்னன் ஆசாவேலுக்கு எதிராக ராமோத்தில் போர் தொடுத்தான். அங்கே சிரியர் யோராமை தாக்கினர். சிரிய அரசன் ஆசாவேலுடன் ராமாவில் போரிட்ட போது தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்தி கொள்ள யோராம் இஸ்ரேலுக்கு திரும்பினான். ஆகாபின் மகன் யோராம் நோயிற்றிருந்ததை காண்பதற்காக யூதாவின் அரசனும் யோராமின் மகனுமான அகசியா இஸ்ரேலுக்கு சென்றான். அகசியா யோராமை பார்க்க சென்றது கடவுளின் திருவுளப்படி அவனது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. எப்படி எனில், அவன் இஸ்ரேலுக்கு வந்ததும் யோராமுடன் நிம்சியின் மகன் ஏகுவிடம் சென்றான். ஆகாபின் குடும்பத்தை அழிப்பதற்காக கடவுள் திருப்பொழிவு செய்யப்பட்டவன் இந்த ஏகு. ஏகு ஆகாபின் குடும்பத்தார்க்குரிய தண்டனை தீர்ப்பை நிறைவேற்றி கொண்டிருந்த பொழுது அகசியாவிடம் பணியாற்றிய யூதாவின் தலைவர்களையும் அகசியாவுடைய சகோதரரின் பிள்ளைகளையும் அவன் அலுவலர்களையும் கண்டு அவர்களை கொன்றழித்தான் கொன்றொழித்தான். பின்னர் அவன் அகசியாவை தேடினான். சமாரியாவில் ஒளிந்திருக்கும் பொழுது அகசியா பிடிபட்டான். உடனே ஏகுவிடம் அவனை அழைத்து வர ஏகு அவனையும் கொன்றான்.
இவன் ஆண்டவரை முழு இதயத்தோடு நாடிய யோசபாத்தின் மகன் என்பதனால் அவர்கள் அவனை அடக்கம் செய்தனர். இதனால் அரசு பொறுப்பை ஏற்க அவன் குடும்பத்தில் யாருமே இல்லை. யூதாவின் அரசி அத்தலியா. அகசியாவின் தாய் அத்தலியா தன் மகன் இறந்ததை அறிந்ததும் கொதித்தெழுந்து யூதா வீட்டு அரச வழிமரபினர் அனைவரையும் கொன்றழித்தார். ஆனால் அரசனின் மகள் யோசபியாத்து கொல்லப்படவிருந்த அரச புதல்வர்களுள் அகசியாவின் மகன் யோவாசை தூக்கி கொண்டு போய் அவனையும் அவன் செவிலித்தாயையும் படுக்கறையில் மறைத்து வைத்தார். இந்த யோஸ் யோசபியாத்து அரசன் யோராமின் மகளும் தலைமை குரு யோயாதாவின் மனைவியும் அகசியாவின் சகோதரியும் ஆவாள். அவள் யோவாசை அத்தலியாவிடமிருந்து மறைத்ததால் அவளால் அவனை கொல்ல இயலவில்லை. நாட்டை அத்தலியா ஆட்சி செய்த ஆறு ஆண்டளவும் அரசனின் மகன் அவர்களோடு கடவுளின் இல்லத்தில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான். பகுதி இருபத்தி மூன்றையும் தொடர்ந்து வாசிக்கலாம். அரசி அத்தலியாவுக்கு எதிரான கிளர்ச்சி. அத்தலியா ஆட்சியின் ஏழாம் ஆண்டில் யோயாதா தம் நிலையை உறுதிப்படுத்தி கொண்டு நூற்றவர் தலைவர்களான யெரொகாமின் மகன் அசரியா, யோகனானின் மகன் இசுமவேல், ஓபேதின் மகன் அசரியா, அதாயாவின் மகன் மகசேயா, சிக்ரியாவின் மகன் எலிபாபாற்று ஆகியோரை தம்முடன் ஒப்பந்தம் செய்து வைத்தார். இவர்கள் யூதா எங்கும் போய் அதன் நகர்களில் இருந்த லேவியர்களையும் இஸ்ரேல் குல தலைவர்களையும் கூட்டிக் கொண்டு எருசலேமுக்கு வந்தனர். சபையார் யாவரும் கடவுளின் இல்லத்தில் யோவாசுடன் உடன்படிக்கை செய்து கொண்டனர். யோயாதா அவர்களை நோக்கி, இதோ அரசனின் மைந்தன் தாவீதின் புதல்வர்களை குறித்து ஆண்டவர் கூறியபடி அவன் அரசாழ்வான். நீங்கள் செய்ய வேண்டியது இதுவே. ஓய்வு நாளில் பணிபுரியும் குருக்களும் லேவியருமான உங்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் நகர வாயிலிலும், இரண்டாம் பகுதியினர் அரண்மனையிலும், மூன்றாம் பகுதியினர் அடித்தள வாயிலிலும் காவல் இருக்க வேண்டும். மக்கள் எல்லாரும் ஆண்டவரின் இல்லத்து முற்றத்தில் நிற்க வேண்டும். குருக்களையும் திருப்பணியில் ஈடுபட்டிருக்கும் லேவியரையும் தவிர வேறு எவனும் ஆண்டவரின் இல்லத்துள் நுழையக்கூடாது. புனிதப்படுத்தப்பட்ட இவர்கள் மட்டுமே நுழையலாம். மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கான காவலில் கருத்தாய் இருப்பார்களாக.
லேவியர் தங்கள் படைக்கலன்களை தாங்கியவராய் அரசனை எப்பக்கம் சூழ்ந்து நிற்க வேண்டும். திருக்கோவிலில் நுழையும் மற்ற எவனும் கொல்லப்படுவான். அரசன் வந்து போகும் இடமெல்லாம் லேவியர் அவனோடு இருக்க வேண்டும் என்றார். குரு யோயாதா கட்டளையிட்டவாறே லேவியர்களும் யூதா மக்கள் அனைவரும் செய்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் பணியேற் பணியேற்போரும் விடுப்பில் செல்வோரும் அவரவர் தம் ஆள்களை கூட்டி வந்தனர். ஏனெனில் குரு யோயாதா விடுப்பில் செல்லும் குருக்களை கலைந்து போக அனுமதிக்கவில்லை. அரசர் தாவீது ஆண்டவரின் இல்லத்தில் வைத்திருந்த ஈட்டிகள், கேடயங்கள், பரிசைகள் முதலியவற்றை குரு யோயாதா நூற்றுவர் தலைவர்களிடம் அளித்தார். மக்கள் அனைவரும் படைக்கலன் தாங்கியவராய் திருக்கோவிலின் தென்புறம் தொடங்கி வடபுறம் வரை பலிபீடத்திற்கு திருக்கோவிலுக்கு முன்னும் அரசனை சுற்றிலும் நிறுத்தப்பட்டனர். பின்னர் அரச மகனை வெளியே அழைத்து வந்து அவன் தலைமேல் மகுடத்தை வைத்து உடன்படிக்கை சுருளை அவனது கையில் கொடுத்து அவனை அரசனாக்கினார்கள். பிறகு யோயாதாவும் அவன் புதல்வர்களும் அவனை திருப்பொழிவு செய்து அரசே வாழ்க என்று முழங்கினர். மக்கள் ஓடி வந்து அரசனை புகழும் பேரொளி கேட்டவுடன் அத்தலியா ஆண்டவரின் இல்லத்தில் கூடியிருந்த மக்களிடம் சென்றார். ஆனால் வாயில் தூண் அருகில் அரசன் நிற்பதையும் தலைவர்களும் எக்காளம் ஊதுபவர்களும் அரசனின் அருகில் நிற்பதையும் நாட்டின் எல்லா மக்களும் மனமகிழ்ந்து எக்காளம் ஊதுவதையும் பாடகர்கள் இசைக்கருவிகளுடன் புகழ்ந்து பாடுவதில் முன்னணியில் நிற்பதையும் கண்டவுடன் அத்தலியா தன் ஆடைகளை கிழித்துக் கொண்டு சதி சதி என்று கத்தினார். பின்னர் குரு யோயாதா படைகளுக்கு பொறுப்பேற்றிருந்த நூற்றாறு தலைவர்களை நோக்கி, அவளை பிடித்து சுற்று மதிலுக்கு புறம்பே கொண்டு போங்கள். எவனாவது இவளோடு சேர்ந்து கொண்டால் அவனை வெட்டி வீழ்த்துங்கள். ஆண்டவரின் இல்லத்தில் அவளை கொன்று போடக்கூடாது என்று கூறியிருந்தார். அதன்படி அவளை பிடித்து அரண்மனையின் குதிரை வாயிலுக்கு கொண்டு வந்து அங்கே அவளை கொன்று போட்டனர். யோயாதாவின் சீர்திருத்தங்கள். பின்னர் யோயாதா தானும் எல்லா மக்களும் அரசனும் ஆண்டவரின் மக்களுமாய் இருப்பதாக ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டனர். அதன் பின் எல்லா மக்களும் பாகாலின் கோவிலில் நுழைந்து அதனை இடித்து பலிபீடத்தையும் சிலைகளையும் தகர்த்து பாகாலின் அர்ச்சகன் மாத்தானை பலிபீடங்களுக்கு முன்பாக கொன்று அழித்தனர். ஆண்டவரின் இல்லத்தை கண்காணிப்போராக தாவீதின் நியமத்தின்படி லேவிய குருவை யோயாதா நியமித்தார். அவர்கள் மோசேயின் திருச்சட்டத்தில் எழுதியிருந்தவாறு எரிபலிகளை ஆண்டவருக்கு செலுத்தி தாவீதின் சொற்படி ஆர்ப்பரித்து பாட வேண்டும் என்று கட்டளையிட்டார். மேலும் எவ்வகையிலேனும் தீட்டுப்பட்டவர்கள் ஆண்டவரின் இல்லத்தில் நுழையாதபடி வாயில் காவலரை அவர் ஏற்படுத்தினார். பின்னர் நூற்றவர் தலைவர் மேன்மக்கள் மக்களின் ஆளுநர் ஆளுநர்கள் மற்றும் நாட்டு மக்கள் அனைவரும் புடைசூழ ஆண்டவரின் இல்லத்திலிருந்து உயர்வாயில் வழியாக அரசரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அங்கே அரசனின் அரியணையில் அமர்ந்திருந்தனர். நாட்டு மக்கள் எல்லாரும் மகிழ்ந்தனர். அத்தலியா வாளுக்கு இரையாகி மாண்ட பின் நகரில் அமைதி நிலவிற்று. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு நாளான புத்தகம் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.